அனைவருக்கும் வணக்கம். சமக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் வழியாக நாம் தத்துவார்த்த சூத்திரம் என்ற நூலை பெற்று வருகிறோம். இந்த நூலினுடைய நான்காவது பதிவாக இப்பதிவினை பதிவேற்றியுள்ளேன். தத்துவார்த்த சூத்திர நூல் ஆச்சாரிய ஸ்ரீ உமாசுவாமி அவர்களால் எழுதப்பட்டிருப்பது அது நமக்கு ஏற்கனவே தெரியும். அதனுடைய முதல் அத்தியாயத்திலே நாம் தற்போது ஞானங்களுடைய வகை ஐந்தாக இருக்கின்றன. அதிலே முதலிலே மதிஞானம் என்று வருகிறது என்பதை நாம் பார்ப்போம். அதிலே நேற்று பார்க்கும் பொழுது மதிஞானம் நான்கு படிநிலைகளே உள்ளது என்று நம்ம பார்த்தோம். அவகரக, ஈகா, அபாய, தாரணா. அவகரக என்றால் சாதாரணமாக பார்த்தல், ஈகா என்றால் அந்த பொருள் என்ன என்பதை அறிந்து கொள்ள முயற்சி செய்தல் அல்லது ஆவல், அதை அறிந்து கொள்ள ஆவல் படுதல். மூன்றாவது நிலையாக அந்த பொருள் என்ன என்று தெரிந்து கொள்வது. நான்காவதாக அந்த பொருள் நினைவிலே நிறுத்திக் கொள்வது. இவையெல்லாம் மிக குறைந்த நேரத்திலே ஒவ்வொரு ஸ்டெப்பாக போய் கிடைச்சிடும் நமக்கு தெரிந்த பொருளாக இருந்தால். அதுதான் நான்கு நிலைகளாக இதிலே பகுத்து கூறப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கணும். இப்போ இதற்கு அடுத்ததாக அந்த பொருள் எப்படி இருக்கிறது அல்லது அதனை தெரிந்து கொள்கின்ற வகைகள் என்ன, இது படிநிலைகள். அடுத்தது வகைகள் என்ன என்பதனை நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ உமாசுவாமி தெரிவிக்கிறார். 16வது சூத்திரத்திலே பகு பகுவித ஷிப்ராணி சுதானுக்த துருவாணாம் சேதராணாம் துருவாணாம் சேதராணாம் பகு பகுவித ஷிப்ராணி ஸ்ருத அனுக்த துருவாணாம் சேதராணாம் என்று அந்த சூத்திரம். அதை நாம் பதம் பிரித்து பார்க்கும் பொழுது பகு பகுவித ஷிப்ர அனிஸ்ருத, அந்த இடத்துல நிஸ்ருத என்று வருகிறது இல்லையா, ரா கூட அந்த ஷிப்ர என்பதற்கு பக்கத்துல நெடில் வர்றதால அது ஆ, அனிஸ்ருத. அதே போல அணுத்த துருவ சேதராணாம் என்று பிரித்துப்படும். பகு பகுவித ஷிப்ர அனிஸ்ருத அணுத்த துருவ சேதராணாம். இதில் ஆறு வகை கூறப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஒரு பொருள் நமக்கு தெரிகின்ற விதம் அல்லது அவற்றை நாம் அறிந்து கொள்கின்ற விதம் ஆறாக இருக்கு.
பகு என்றால் பல, பகுவித என்றால் பலவித. பகுனாலே பல என்று அர்த்தம். அதனால பகுவிதன்னா பலவித. க்ஷிப்ர என்றால் விரைவாக, குயிக், அந்த மாதிரி அர்த்தம். அனிஸ்ருத, அனிஸ்ருத என்றால் பகுதி, பகுதியால் தெரிந்து கொள்ளுதல். அணுக்த, அணுத்த என்றால் சொல்லாமலே. துருவ நிலையாக. இது வந்து வெறும் அர்த்தம் தான் இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு விளக்கத்தை நம்ம பார்க்கலாம், ஒன்றும் ரொம்ப இது இல்லை. பகு, பகுவித, க்ஷிப்ர, அனிஸ்ருத, அணுத்த, துருவ. சேதரானாம் என்ற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இதற்கு எதிர்ப்பதம் பகு இருக்கு இல்லைங்களா, அந்த பகுக்கு எதிர்ப்பதமாகவும் தெரிஞ்சுக்கலாம். பகுவித என்பதற்கு எதிர்ப்பதமான விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். க்ஷிப்ர, அனிஸ்ருத, அணுத்த, துருவ இவற்றுக்கான எதிர்ப்பதங்களிலும் நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்ப பகு, பகுவித, க்ஷிப்ர, அனிஸ்ருத, அணுத்த, துருவ என்று 6 வகையாக நாம் பொருளை தெரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் இவற்றுக்கு எதிரான விதத்திலும் நாம் பொருளை தெரிந்து கொள்ளலாம். அப்போ மொத்தம் எவ்வளவு விதம் வருது பாருங்க. இது 6 விதம். இதற்கு எதிரான விதத்தில் எதிர்ப்பதங்களை வைத்தும் நாம் பொருளை தெரிந்து கொள்ளலாம் என்றால் அது ஒரு 6 வகை வரும் இல்லைங்களா? அப்ப இது 6, அது 6, மொத்தம் 12. 12 விதமாக பொருள்கள் நமக்கு காணப்படுகின்றன. அதை வைத்து நாம் தெரிந்து கொள்கிறோம் என்று நாம் இதிலே புரிந்து கொள்வோம். இப்போ இந்த சூத்திரத்தினுடைய பொருள் என்ன என்று நம்ம பார்ப்போம். அந்த சூத்திரம் பிரித்து கொடுத்துருக்க. பகு, பகுவித, க்ஷிப்ர, அனிஸ்ருத, அனுத்த, துருவானாம், சேதரானாம். பகு என்றால் பல, பகுவித என்றால் பல விதமாக, க்ஷிப்ர விரைவாக, அனிஸ்ருத பகுதியால், அணுத்த வெளிப்படாதல் அல்லது சொல்லாமல், துருவ நிலை. இப்ப இதுக்கெல்லாம் எதிர்ப்பதம் என்ன? பகு என்றால் பல, அதற்கு எதிர்ப்பதம் ஏக. சமஸ்கிருதத்தில் ஏகம்னா ஒன்று, பல என்ற இடத்துல அதுக்கு எதிர்ப்பதம் ஒன்று. பலவித, பகுவித, பலவித, அது ஏகவித ஒரு வித. க்ஷிப்ர விரைவாக, அஷிப்ரனா மந்தமாக அல்லது மெதுவாக. அனிஸ்ருத பகுதியால், ஒரு பகுதி வச்சு தெரிஞ்சுக்கலாம். நிஸ்ருத என்றால் முழுமையாக, பகுதி அதுக்கு ஆப்போசிட் முழுமை. அணுத்த வெளிப்படுத்தாத அல்லது சொல்லப்படாத. நுக்த என்றால் வெளிப்படுத்தப்பட்ட, சொல்லப்பட்ட. துருவ என்றால் நிலைத்த, அத்ருவ என்றால் நிலையற்ற. இப்போ இது எதுக்காக இதை நமக்கு சொல்றாங்க?
பல, பகு என்று சொன்னால் பல. ஒரு தானிய கிடங்கு, சேமிப்பு கிடங்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல நெல் வந்து அம்பாரமாக குவிக்கப்பட்டிருக்கும். நெல் சின்ன சின்ன மணியாக தான் இருக்கும் இல்லைங்களா? அது அம்பாரமாக ஒரு இடத்துல எப்பயுமே நெல் எப்படி வச்சிருப்பாங்க, ஒரு இடத்துல குவிச்சு வச்சிருப்பாங்க. மூட்டைகளை பிடிச்சா அது நெல்லுன்னு தெரியாது. இந்த இடத்துல நம்ம நேரடியாக தெரிந்து கொள்வதற்காக. அப்ப அந்த பல பொருள்கள் ஒன்றாக இருக்கிறது, அப்போது அதை தெரிந்து கொள்கிறோம். பகுவித, பகுவிதம்னா இப்ப நெல் ஒரு குவியல் இருக்கு, அப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி கோதுமை ஒரு குவியலாக இருக்கு, அதன் பிறகு கொஞ்சம் தள்ளி ஒரு பருப்பு வகை குவியலாக கொட்டப்பட்டது, அதற்கு கொஞ்சம் தள்ளி கேழ்விறகு போன்ற தானியம் கொட்டப்பட்டு இருக்கிறது, குவியலா இருக்கு. அதுவும் எல்லாமே குவியல் குவியலா இருக்கு. அப்ப இது எல்லாம் பகுவிதம். ஒன்று நெல், அது ஒரு விதம். அதுக்கப்புறம் கோதுமை இருக்கு, அது ஒரு விதம். பருப்பு இருக்கு, அது ஒரு விதம். கேழ்வரகு இருக்கு, அது ஒரு விதம். அப்ப பகுவிதம். அதை பார்த்தா நம்ம தெரிந்து கொள்ளலாம் நெல். இப்போ எதற்காக இதுன்னா, இதெல்லாம் அடிப்படையாக ஒரு ஞானம் நமக்கு கிடைப்பது. ஒரு குழந்தையாக இருந்தால் அது தெரிந்து கொள்வது போல. இப்போ இதற்கு ரெண்டுத்துக்கும் ஆப்போசிட் பாருங்க, ஏக ஏகவிதம். அது வந்து என்ன செய்யணும், ஒரே ஒரு நெல் அதை டேபிள் மேலேயோ ஒரு இடத்துலையோ கையிலையோ எடுத்து பார்க்கணும். அப்போ அது பார்த்த உடனே அது நெல் என்று தெரியும், அது ஒன்றாதான். அதே போல் ஏகவிதம். ஏகவிதம்னா ஒரே ஒரு நெல், ஒரே ஒரு கோதுமை, ஒரே ஒரு பருப்பு, ஒரே ஒரு கேழ்வரகு, அப்படி தனித்தனியாக வைத்திருந்தாலும் அது நெல் கோதுமை என்று நாம் தெரிந்து கொள்வோம். அதாவது அது ஏகவிதம். இப்போ இதில் இன்னும் சொல்லப்போனால் பழங்கள்லாம் கொட்டி இருக்கு, நிறைய பழம் கொட்டி இருக்கு, விதவிதமான பழங்கள் அது கொட்டி இருக்கலாம். அப்படி இருக்கின்ற இடத்துல அதை நம்ம என்ன செய்ய, இது ஆப்பிள்னு தனியாக எடுத்து வைக்கலாம், இது ஆரஞ்சு அப்படின்னு தனியாக எடுத்து வைக்கலாம். நிறைய பழங்கள், நிறைய ஆப்பிள், ஒரு 10 ஆப்பிள் இருக்கும் அந்த குவியல்ல. ஆனால் நம்ம ஒரு ஆப்பிள், அது ஏக விதம், அது ஒரு விதம். ஆப்பிள் என்பது ஒரு விதம். அதே போல் ஆரஞ்சு அது ஒரு விதம். இல்லை பழங்கள் காய்கறிகள் கூட கொட்டியிருக்கலாம், இது கத்திரிக்காய் எடுத்து வைக்கலாம். இப்போ அது போல வருவதை ஏக விதம் என்று நாம் கூறுகிறோம். க்ஷிப்ர என்றால் விரைவாக, அதுக்கு ஆப்போசிட் அஷிப்ர என்றால் மந்தமாக. ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்வதை விரைவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது ஷிப்ர, விரைவாக தெரிந்து கொண்டான் என்று சொல்லலாம். நமக்கு தெரியாத பொருள், முன்பின் பழக்கம் இல்லாத பொருள், அது என்னன்னே தெரியாதுன்னா அதை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி அல்லது கொஞ்ச நேரம் பார்த்து தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. இது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அதைத்தான் இந்த இடத்துல சொல்றாங்க. ஒருத்தர் விரைவாக தெரிஞ்சுக்குவாரு, ஒருத்தர் மந்தமாக தெரிந்து கொள்வார். அதாவது அஷிப்ர, மிகவும் மெதுவாக தெரிந்து கொள்வார். அறிந்து கொள்கின்ற முறை அது எல்லா இடத்துலையும் வராது. படிக்கிறவங்களா இருந்தால் ஒரு புத்தகத்தை விரைவாக தெரிந்து கொள்வார்கள், படிக்காத ஆளு அந்த புத்தகத்தை மெதுவாக தெரிந்து கொள்வார். அவங்க ரெண்டு பேரு இந்த படித்த ஆளுக்கு எதுவும் மெஷின் பற்றி எதுவும் தெரியாது. ஒரு மெஷினை பார்த்தா அவருக்கு சொல்ல தெரியாது. ஆனால் அந்த படிக்காத ஆளுக்கு ஒரு விவசாயியாக இருந்தால் அவனுக்கு ஒரு சில மெஷின்களை பற்றி, மிஷினரி பற்றி, உழவு ஓட்டுகின்ற கருவியை பற்றி தெரியும். அவன் அதை பார்த்த உடனே தெரிஞ்சுக்குவான். இந்த படித்தவர் புத்தகத்தை மட்டும் தெரிஞ்சுக்கினார் இல்லையா, அவர் அதை ஸ்லோவாக தெரிஞ்சுக்குவார். அதால விரைவாக தெரிந்து கொள்வது ஷிப்ர, மெதுவாக மந்தமாக ஸ்லோவாக தெரிஞ்சுக்கிறது அஷிப். இந்த விதத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பொருள்களை. அதைத்தான் இங்க கொடுத்தோம் 12 விதமாக. அனிஸ்ரத ஒரு பகுதியை வைத்து தெரிந்து கொள்வது, நிஸ்ருத முழுவதுமாக தெரிந்த பிறகு தெரிந்து கொள்வது. எப்படின்னா, இப்போ அனிஸ்ருத ஒரு உதாரணத்துக்கு நம்ம உரை நூல்களிலே கொடுத்திருக்கிறதே முதல்ல பார்க்கணும். ஒரு யானை ஒன்று ஒரு குளத்துல அல்லது ஏரியில குளிச்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப அது முழுவதுமாக மூழ்கி இருக்குது, தும்பிக்கை மட்டும் மேல தூக்கி தெரியுது. நமக்கு என்ன தெரிகிறது அந்த இடத்துலனா தும்பிக்கை மட்டும் தெரியுது. அப்ப அந்த தும்பிக்கையை பார்த்து நம்ம என்ன சொல்லுவோம், உள்ள ஒரு யானை இருக்கு, குளிச்சிட்டு இருக்கும் போது அது மூழ்கி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு. அது போலதான் அந்த பசுமாடு அந்த போல. அதே போல இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சில விளையாட்டுகள்ல கூட காமிப்பாங்க. நீங்க டிவியில நம்ம பார்க்கும்போது கூட ஏதாவது ஒரு பர்சனாலிட்டி, ஒரு ஒரு தெரிஞ்சவருடைய படம், அப்துல் கலாம் உடைய படம்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு கண் பகுதியை மட்டும் முதல்ல காமிப்பாங்க, இவர் யார் அப்படின்னு பகுதியை காமிச்சு. அப்புறம் தெரியலன்னா உடனே அந்த நெத்தியை காமிப்பாங்க அடுத்த பகுதியை, அப்ப அவரை கண்டுபிடிக்கலாம். அவ்வாறு பகுதியை வைத்து கண்டுபிடிப்பது அனிஸ்ருத. நிஸ்ருத என்றால் அவ்வாறு கண்டுபிடிக்க முடியாம அந்த படத்தை முழுசா காட்டின பிறகுதான் இவர் அப்துல் கலாம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்க. அப்ப அது என்ன சொல்றோம், நிஸ்ருத, காண்பித்த பிறகு, முழுவதுமாக காண்பித்த பிறகுதான் அவருக்கு தெரியுது, அவ்வளவுதான் அவருடைய மதியம் அந்த அளவு. அதே போல யானையை அது வெளியில கரையில ஏறி வந்த பிறகுதான் அடடா உள்ள யானை தான் இருந்தது போல அப்படின்னு நினைப்போம். அதால அனிஸ்ருத என்றால் ஒரு பகுதி பாகத்தை வைத்து அந்த பொருளை தெரிந்து கொள்வது. நிஸ்ருத என்றால் அந்த பொருள் முழுவதுமாக காண்பிக்கப்பட்ட பிறகு தெரிந்து கொள்வது. இப்படி தெரிந்து கொள்கின்றனர். அதே போல அணுத்த வெளிப்படாத, நுக்த வெளிப்பட்ட அல்லது வெளிப்படையான. இதற்கு ஒரு உதாரணமாக நம்ம சொல்லலாம். என்ன சொல்லலாம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற நேரத்தில் நல்ல வெயில் நேரம், மணி 12 மணி இருக்கும், வெயில் நிறைய காயுது, வெப்ப காலம், கோடைக்காலம். அப்போது நமக்கு உறவினரோ நண்பரோ ஒருத்தர் வரார், வீட்டுக்கு வரார், களைத்து போய் வருகிறார். கதவு தட்டுனா திறக்கிறார், அது ஒரு வேலையாக வரார். அப்போ அவர் ஒரு நாற்காலி எடுத்து போடுவோம். அந்த நாற்காலியில் அவர் உக்காந்த உடனே, அவரை பார்த்த உடனே நமக்கு தெரிய வரும், வெயிலில் வந்திருக்கிறாரு, களைப்பாக இருக்கிறார், தாகமாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளே கண்டுபிடிக்கலாம். அவர் சொல்லலை, அவர் வெளிப்படையா எனக்கு தாகம் எடுக்குது கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு கேட்கல. ஆனால் நாம என்ன செய்யறோம், தாகமாக இருக்குதுன்னு தண்ணி கொடுங்க அப்படின்னு. அவர் தாகமாக இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டு அவருக்கு தண்ணி கொடுக்கணும். அது அணுக்த. நுக்த என்றால் சொல்லி தெரிவது, அணுக்த என்றால் சொல்லாமலே தெரிவது. சில நேரத்துல என்ன செய்யறோம், நமக்கு அது டக்குன்னு புலப்படாது, என்ன திடீர்னு வந்திருக்கிறாரு என்னன்னு தெரியலையா, அந்த கவனத்துல போனோம்னா அவருக்கு தண்ணி கொடுக்கணும்னோ தெரியாது. அப்ப அவர் என்ன செய்வாரு, கொஞ்சம் தண்ணி கொடுங்க தாகமா இருக்குன்னு கேட்பார். அப்ப அவர் வெளிப்படையாக கேட்ட பிறகு நமக்கு அவருக்கு தாகம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்கிறோம். அது நுக்த. இப்ப அணுக்த வெளியில சொல்லாத போதே தெரிந்து கொள்வது, இது பொருள்களை பற்றி தெரிந்து கொள்வது. நுக்த என்றால் வெளிப்படையாக சொன்ன பிறகு அறிந்து கொள்வது. அதே போல துருவ அத்ருவ, நிலையான பொருளை தெரிந்து கொள்வது. நிலையான பொருள்னா என்ன? ஒரு இடத்துல மலை இருக்கும், அங்க ஒரு ஆறு ஓடும். ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா பக்கத்துல ஓடை ஒன்று ஓடி, ஒரு மலை இருக்கும். நமக்கு எழுந்திரிச்சு பார்க்குறோம், தெருவில் வந்து நின்று அந்த மலை தெரியும். அந்த மலை வந்து அந்த இடத்த விட்டு போக போறது கிடையாது, அது அப்படி எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப நம்ம வெளியே வந்த உடனே மலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது துருவம், நிலைத்த பொருள். நிலைத்த பொருளை வைத்து. அத்ருவ என்று சொன்னால் நிலையற்றதை வைத்து தெரிந்து கொள்வது. எப்படி வந்து மழை, நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, மழை பெய்ய நேரத்துல திடீர்னு இடி இடிக்குது, மின்னல் அடிக்குது. அந்த மின்னல் எவ்வளவு நேரம் இருக்கும்? நொடியிலே கொஞ்சம் நேரம் தான் இருக்கும், நொடி அளவு கூட இருக்காது, மிக குறைந்த அளவு தான் இருக்காது. அந்த மின்னல் அப்படியே நிலையாக இருக்கிறதா? இல்லை. இடி அப்படியே இடிச்சுக்கிட்டே இருக்கா? இல்லை, அதுவும் போயிடுது. இவையெல்லாம் நிலையற்றவை. ஆனால் அந்த மின்னல் அடிக்கும் போது நம்ம என்ன சொல்றோம், இது மின்னல்னு தெரிஞ்சுக்கணும். அதால் நிலையற்ற பொருளை தெரிந்து கொள்வது. நிலையான பொருள் மலை, அதை நிலையானதா வச்சு தெரிஞ்சுக்கிறோம். நிலையற்றது. இந்த 12 வகையாக நாம் பொருள்களை அறிந்து கொள்கிறோம் என்று நமக்கு இந்த சூத்திரத்திலே நமக்கு கூறுகிறார். மதிஞானம் வரக்கூடிய விதங்கள், ஒரு பொருளை தெரிந்து கொள்ளக்கூடிய விதம் இந்த 12 வகையாக இருக்கிறது. அந்த அதுல வந்து அவகரகமும் அடங்கும், ஈகா அடங்கும், அபாய தாரணா எல்லாம் அடங்கும். இதுல சேர்ந்து தான் அதுவும் அந்த மாதிரி படிநிலைகள் ஏற்படுகின்றன. இந்த 12 வகையாக அந்த பொருளை நாம் தெரிந்து கொள்வோம். இதுதான் இந்த 16வது சூத்திரத்துடைய பொருள். கொஞ்சம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம்.
17வது சூத்திரமும் 18வது சூத்திரமும் ஒரு வரியாக இருக்கிறது. அதை நம்ம அர்த்தஸ்ய என்று கூறுகிறார். அர்த்தஸ்ய என்றால் அறியவும் என்று நாம பொருள் கொள்ளலாம். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் இதுல என்னன்னா, இந்த அறிவுகள் எல்லாம் எதற்கு நமக்கு தெரியும்னா, அர்த்த என்ற வார்த்தைக்கு இன்னொரு பொருள் இருக்கு. பொருள், அதாவது உருவப் பொருள்னு பேர். உருவப் பொருள்களை அறியலாம் என்று இதிலே கூறுகிறார். உருவப் பொருள்களைத்தான் இதில் அறிய முடியும். உருவம் இல்லாத பொருள்களை அறிய முடியாது. உருவப் பொருள்னா என்ன? நம்முடைய ஐந்து புலன்களுக்கு, ஐந்து புலன்களால் அறியக்கூடியது. மின்னல்லாம் கண்ணால் அறியலாம், வாசனை அறியலாம். அது போன்று ஐந்து புலன்களால் மெய், வாய், கண், மூக்கு, செவியால் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த பொருள்களுக்கு மட்டும்தான் இந்த வகை பொருந்தும். அதைத்தான் அர்த்த, அர்த்தம் என்று, அர்த்த என்று சொன்னால் பொருள், உருவப்பொருள் என்று நாம் இங்கே பொருள் கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்த 18வது சூத்திரம் வந்து, அதாவது உருவம் இல்லாத பொருள் இதில் தெரிஞ்சிக்க முடியாது. அதற்கு தான் இந்த அர்த்தஸ்ய என்ற அந்த சூத்திரம். 17வது வியஞ்சனஸ்ய அவகிரக, வியஞ்சனஸ்ய அவகிரக, வியஞ்சனஸ்ய அபகிரக. அபகிரக என்றாலே நமக்கு தெரியும் ஏற்கனவே, முதல் ஸ்டெப் பார்த்தல். அதாவது என்ன பொருள்னு தெரிஞ்சிக்க வேண்டியதில்லை, அது எதை பற்றியும் கவலை இல்லை, அதை பற்றி தெரிந்து கொள்ள பார்க்கிறோம். எதை பற்றியும் கவலைப்படாமல் பொருள் கண்ணில் படுது, அல்லது ஒரு உருவம் கையால் தொட்டு பார்க்குறோம், ஒரு வாசனை வந்து சேருது, ஒரு ஒளி காதில் வந்து படுது, அது அவகிரகம் இல்லையா? அந்த அவகிரக சில சமயம் தெளிவற்றதாகவும் இருக்கும், தெளிவற்ற அவகிரகமாகவும் இருக்கும் என்று இதில் இப்போ வியஞ்சனஸ்ய என்றால் தெளிவில்லாம மறைமுகமாக மறைந்து இருக்கக்கூடியது. அது அவகிரகத்துக்கு அந்த மாதிரியும் உண்டு. அவகிரகம் நேராக பார்த்தாதான் தெரியணும்னு கிடையாது, அந்த மாதிரி இல்லை. அதனால அபயஞ்சனஸ் அவகிரக, அவகிரகம் வியஞ்சனஸதாக இருக்கும், தெளிவற்றதாகவும் இருக்கும். தெளிவானதாக ஐந்து புலன்களால் அறிவது தான் ஏற்கனவே பார்த்தது. இப்போ வந்து தெளிவற்றதாகவும் அவகிரகம் இருக்கும் என்று இதிலே கூறுகிறார். அதை கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பெரிய பிரச்சனை. அது எது எதுக்கு தெளிவற்றதாக இருக்கும்னா, ந சக்ஷு அனிந்திரியாப்யாம், ந சக்ஷு அனிந்திரியாப்யாம், ந சக்ஷு அனிந்திரியம். ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அனிந்திரியம் என்று சொன்னால் மனம். அது இந்திரியம் அல்லாததுன்னு இல்லை, மிக குறைந்த இந்திரியம், கண்ணிலே தென்படாத இந்திரியம் அர்த்தம். அனிந்திரியம் தான், அனிந்திரியம் மனம். சக்ஷு என்றால் கண்ணு, கிராணம்னா காது, அதெல்லாம் சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி சக்ஷு என்பது கண்ணு, வடமொழியில சொல்லக்கூடிய.
இந்த வியஞ்சனஸ் அவகிரகம், தெளிவற்ற அவகிரகம், கண்ணால் காண்பதிலே வராது, மனதாலும் வராது அப்படின்னு சொல்றாருன்னா மீதி இன்னும் எத்தனை எந்திரியம் இருக்கு? 4 எந்திரியம் இருக்கு. மெய், வாய், மூக்கு, செவி. மெய், வாய், மூக்கு, செவி, மீதி இருக்க 4 இந்திரியம். இவற்றால் தெளிவில்லாத அவகிரகமும் ஏற்படும் என்று சொல்கிறார். ஏன்னா கண்ணால பார்த்தாதான் அந்த பொருளை தெரிஞ்சுக்க முடியும், மறைமுகமாக தெரிஞ்சுக்க முடியாது. அதே போல மனம், அது என்ன மறைமுகமாக தெரிந்து கொள்வது அப்படின்னு சொன்னோம்னா, வியஞ்சனஸ் அவகிரகம் மறைமுகமாக உணர்தல் கண் மற்றும் மனதின் மூலம் ஏற்படாது, மற்றதால ஏற்படும். எப்படி? மெய் உடம்பால ஏற்படும். உடம்பால இன்ன பொருள்னு நம்ம தெரிஞ்சிக்க முடியாது. அது தொட்டு பார்த்தோம்னா வழவழப்பா இருக்கலாம், சொரசொரப்பா இருக்கலாம், அங்கே லைட் வெளிச்சம் இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கின்ற நேரத்தில் ஏதோ ஒரு பொருள் இருக்கிறது, அது வழவழப்பாக இருக்கிறது, சொரசொரப்பாக இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அது தெளிவற்ற அறிவு தான். அது நம்ம தொட்டு பார்த்து இந்த பொருள் கரெக்டாக சொன்னால் அது தெளிவான அறிவு. அது சந்தேகமாக நிற்குது. அப்போ அது அந்த மாதிரி. வாயில வந்து பார்த்தீங்கன்னா சில சமயம் என்ன சுவைன்னே தெரியாது. ஆனால் அதை வந்து நம்ம பார்த்துட்டு இது புளிப்பா இல்லை இனிப்பா தெரியாது சில சில பண்டங்களை சாப்பிடும்போது. அப்போ அது என்ன பொருள்னு கண்டுபிடிக்க முடியாது. ஒன்று. இன்னொன்று என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ ஒரு சிலருக்கு ஒரு சில இனிப்பை பிடிக்கும். அந்த இனிப்பினோட பேர் சொன்னாலே நாக்கில் வந்து சுவை வந்துடும், எச்சில் ஊறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அப்போ அங்கே பொருளே இல்லை, பொருள் இல்லாத போதும் ஒரு சுவை, ஒரு தெளிவற்ற அந்த சுவையை அது உணர்கிறது. அப்ப அது வாயின் மூலமாக தெளிவற்ற அவகிரகம் ஏற்படும். அதே போலதான் காதுலையும் என்ன சப்தம்னே தெரியாது. ஒரு சப்தம் கேட்குது, ஆனா என்ன சப்தம்னு தெரியல. ஆனா அது நம்ம அந்த பொருளை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கேட்டால் இப்போ சாதாரணமாக ஒரு பாட்டு கேட்டதுன்னா அது இந்த பாட்டுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏதோ ஒரு வீட்டில் அந்த ஒரு சமையல் ரூம் பக்கமாக ஏதாவது ஒரு தடால்னு கீழே விழுந்து ஒரு சத்தம் வந்துருச்சு, என்னன்னே தெரியாது, கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். ஆனால் தெளிவற்ற ஒளி, தெளிவற்ற அறிவு, தெளிவற்ற அபகிரகம், அறிவு என்று சொல்ல முடியாது, உணர்வு. அந்த உணர்தலை காது எடுத்துக்கொள்கிறது. ஆனால் தெளிவில்லை, அது என்ன ஒளின்னு அது. அதே போலதான் மூக்கும் வாசனை எதனுடையது என்று தெரியும்னாலும் வாசனை வருவதை, அது வாசனையாக இருந்தாலும் சரி துர்நாற்றமாக இருந்தாலும் அது நம்ம தெரிஞ்சுக்கலாம். திடீர்னு ஒரு துர்நாற்றம் வரும், அது எதுலேருந்து வருதுன்னு நமக்கு தெரியாது.
இங்கே பக்கத்தில் வேற என்ன போகிறோம், சாக்கடையாக இருக்கலாம், இல்லை அது ஏதாவது ஒரு சிறிய பிராணி இறந்து போய் கிடக்கலாம். ஆனால் என்னன்னு தெரியாது, அது என்ன வாசனை, எதிலிருந்து வருது, எதுவும் தெரியாது. ஆனால் அந்த வாசனையை அறிந்து கொள்ளும். இந்த மாதிரி தெளிவில்லாமல் கண்ணாலே கண்டுபிடிக்கும். கண்ணால் பார்த்தா தான் சொல்ல முடியும், மறைமுகமாக கண்ணால் பார்க்க முடியுமா? முடியாது. அதே போல மனதின் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த அறிவும் மொழி தெளிவான பிறகுதான் அது மனதின் மூலமாக உருவாகும். இப்போ இந்த நான்கு பொறிகளால் தெளிவில்லாத அபகிரகம் ஏற்படும். உணர்வு பார்த்ததுமே என்னன்னு தெரிஞ்சுக்காத வெறும் பார்வை. பார்வை என்றால் கண்ணுக்கு வருவது, மெய் என்பது தொட்ட உடனே சேர்ந்து, வாய் என்பது சுவை, காது, இவற்றால் வெறுமனே எது என்று தெரிந்து கொள்ளாமல் அது இருக்கிறது என்று நாம் அறிந்து கொள்வது அவகரம். அது இந்த நான்கால நடக்கும். மெய், வாய், கண், காது, மூக்கால நடக்கும். கண்ணாலையும் மனத்தாலையும் நடக்காது. அப்ப 4 தான், அங்க 6, இங்க 4. இதையும் நம்ம இந்த விஷயத்தையும் கணக்குல எடுத்துக்கணும். மதிஞானம் ஏற்படக்கூடிய வகைகள். இப்போ என்னென்னத்தால நம்ம மதிஞானம் ஏற்படுகிறதுன்னு நம்ம பார்த்தோம்னா புரிஞ்சிடும். எத்தனை விதமாக நமக்கு மதிஞானம் எத்தனை வகையாக ஏற்படும். இப்போ இந்திரியங்கள் வழியாக கிடைக்குதுன்னு முதல்ல ஃபர்ஸ்ட் ஒரு சூத்திரத்துல பார்த்தோம். மெய், வாய், கண், மூக்கு, செவினும் மற்றும் மனம். அப்ப எந்திரியங்கள் மூலமாக மற்றும் மனதின் மூலமாக என்று ஆறின் மூலமாக நம்ம 6 என்ற எண்ணிக்கை வைத்தோம். அதற்கு அடுத்தது படிநிலைகள், அவகரக, ஈகா, அபாய தாரணா என்று 4 படிநிலைகளால் மதிஞானம் ஏற்படுகிறது. அது 4. இப்ப நம்ம பகு பகுவித என்ற சூத்திரத்தை பார்த்தோம் இல்லையா, அதுல 12 வகையாக ஒரு பொருளை நாம் தெரிந்து கொள்வோம். 12 வகையாக தெரிஞ்சு. அப்போ மொத்தமா இவற்றின் மூலம் இருக்கக்கூடிய அறியும் வகை எத்தனை வகையா நம்ம பொருள் அறிஞ்சுக்கிறோம்னா 6 × 4 × 12. 6 எந்திரியம், 6 இந்திரியங்கள், மனம், 4 அவகரக ஈகா போன்றவை, 12 பகு பகுவித போன்றவை 12. அப்போ மொத்தம் 288 வரும். இதை தவிர தெளிவற்ற அவகரகமும் நம்ம பார்த்தோமா இல்லையா, 4 இந்திரியங்களால் தான் வரும், ரெண்டால வராது. கண்ணாலையும் மனதாலையும் இல்லை, மேய்வாய் மூக்கு செவியால வரும். அதனால 4. அதுலேயும் அந்த பகு பகுவித அந்த அந்த 12 வகையாக தெரிந்து கொள்ளலாம். அதனால 4 × 12 40. ஏற்கனவே 288, இது ஒரு 48, ரெண்டுத்தையும் கூட்டினா 336 வகையாக நாம் மதிஞானத்தை அறிகிறோம், மதிஞானத்தை பெறுகிறோம். இத்தனை விதமாக நாம் மதிஞானத்தை பெறுகிறோம். இது ஒரு மதிஞானம் பெறக்கூடிய வழிகள் அல்லது விதங்கள் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது நிறைய இடத்திலே நமக்கு உபயோகப்படும். இந்த சூத்திரத்தை நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அப்போ மதிஞானம் 336 விதமாக நமக்கு கிடைக்கிறது அல்லது 336 விதமாக பொருள்களை நாம் அறிந்து மதிஞானம் பெறுகிறோம் என்று இதனை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்ததாக நமக்கு மதிஞானம் முடிந்தது, சுருத ஞானம் என்ற அந்த தலைப்பு நம்ம பார்ப்பதற்கு அடுத்த பதிவிலே அந்த சுருத ஞானத்தை நாம் பார்க்கலாம். நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாக நாம் தத்துவார்த்த சூத்திரத்தை அறிந்து கொள்ள முயற்சி செய்து வருகிறோம். இதனை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்து ஆதரவு தெரிவித்து வருகிறீர்கள். அதற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்த உங்களுக்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்காதவர்கள் தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்தால் நான் போடுகின்ற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர்வதற்கு அது வழிவகுக்கும். இது ஆர்வம் உள்ளவர்களுக்கு இந்த பதிவுகளை, தத்துவ சூத்திர பதிவுகள் இதுதான் 4 தான் வந்திருக்கு. அவர்களுக்கு இதிலே ஆர்வம் இருக்கும் என்றால் அவர்களுக்கும் இதை ஃபார்வேர்ட் செய்து அவர்கள் பார்ப்பதற்கு உதவி செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. ஜெய் ஜினேந்திரா.